வணக்கம் மேஷராசி அன்பர்களே! விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல சனி பகவான் வந்துட்டாரு. இதை பார்த்ததும் நிறைய பேர் ஐயோ ஏழரை சனி ஆரம்பிச்சிடுச்சு, இனிமே கஷ்டம்தானா அப்படின்னு பயந்துட்டு இருப்பீங்க. ஆனால் உண்மையை சொல்லட்டுமா, மேஷராசிக்கு இது ஒரு விசித்திரமான நேரம். ஏன்னா ஒரு பக்கம் சனி உங்களுக்கு செலவை கொடுக்க காத்திருந்தாலும், இன்னொரு பக்கம் 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவானும் 3ஆம் இடத்துல இருந்து பார்க்குற குரு பகவானும் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு கவசமாக நிற்கிறாங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களை அழிக்க வரலை, உங்களை செதுக்க வந்திருக்கு. ஆனால் அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய சில மாற்றங்கள் இருக்குது. அடுத்த 2.5 வருஷம் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, வாங்க விரிவாக பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். சனி 2.5 வருஷம் இருக்கக்கூடியவர் இல்லையா, அதனால் கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், தெளிவாக சொல்லியிருக்கேன். சரி, முதல்ல கிரகங்கள் எங்கே இருக்குன்னு தெளிவாக புரிஞ்சுப்போம். மேஷ ராசிக்கு 12ஆம் இடமான மீன ராசியில தான் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இதுக்கு பேர் விரயச்சனி, அதாவது ஏழரை சனியோட முதல் சுற்று. ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்டே இருக்குது. சனி 12ல் இருந்தாலும் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. இது ஒரு மிக சிறந்த அமைப்பு. அதே மாதிரி 5ஆம் இடத்துல கேது மற்றும் 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. பொதுவாக 3ல் குரு மறைவுன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த குரு பார்க்குற இடங்கள் இருக்கே, அதுதான் மேஷ ராசியை காப்பாற்ற போகிற விஷயமே. குரு தன்னோட 3ஆம் பார்வையால் 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்தையும், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தையும், 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ஸோ சனி ஒரு பக்கம் செலவு செய்யணும்னு சொன்னாலும் குருவும் ராகுவும் வருமானத்தை கொண்டு வான்னு சொல்ல போகிறாங்க. இது ரெண்டுக்கும் நடுவில் நீங்கள் எப்படி ஜெயிக்க போகிறீங்கன்றது தான் மேட்ரே. சனி பகவான் 12ல் உட்காந்துட்டு அவர் ஒன்றும் சும்மா இருக்க மாட்டார். அவர் அங்கேருந்து 2, 6, 9ஆம் இடங்களை பார்க்குறாரு. இதோட பலன் என்ன? 2ஆம் இடம் என்பது உங்களோட பேச்சு, தனம், குடும்பம் மற்றும் நேத்திரம், அதாவது உங்களோட கண்ணு ஆகியவற்றை குறிக்கும் இடம். 2ஆம் இடத்தை சனி பார்க்கறதால உங்களை அறியாமலேயே வார்த்தைகள் தடித்து வரும். நான் உண்மையை தான் பேசினேன்னு அடித்து பேசுவீங்க, ஆனால் அது மற்றவங்க மனசை காயப்படுத்தும் விதமாக இருக்கும். நீங்கள் பேசுகிறது எல்லாமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க நான் உள்ளதை தானே பேசினேன் அப்படின்னு. ஆனால் கேட்குறவங்களுக்கு அது ஈட்டி மாதிரி குத்தும். உங்கள் பேச்சு குடும்பத்தில் சண்டையை இழுத்து விட்டுடும். ஆஃபீஸில் பாஸ்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதத்தை உண்டு பண்ணும். ஸோ இந்த டைமில் மௌனம் காப்பது கோடி நன்மையை தரும். கோபம் வந்தால் வாயை திறக்கவே திறக்காதீங்க. ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு அமைதியாயிடுங்க. அதே போல் சனி சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர். 2ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது நீங்கள் பொய் சொன்னால் அல்லது வாக்கு தவறுனா அதற்குரிய தண்டனையை உடனே சனி பகவான் கொடுத்துடுவார்.
அதே போல் 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். சனி 2ஆம் இடத்தை பார்க்கும்போது பொருளாதாரத்தில் சில நெருக்கடிகளும் உண்டாகும். தேவையில்லாத கடன்களை வாங்க தூண்டும். அப்புறம் வாங்கின கடனை அடைக்க முடியாமல் போராட வேண்டியிருக்கும். அதுக்காக காசு வராதுன்னு சொல்லலை, காசு வரும். ஆனால் வந்த வேகத்திலேயே அதுக்கு ஒரு செலவும் காத்துட்டு இருக்கும். வரவு எட்டனா செலவு பத்தனான்ற கதை தான். கையில் லிக்விட் கேஷாக வச்சுருந்தீங்கன்னா அது கரைஞ்சி போயிடும். திடீர்னு வண்டி ரிப்பேர் ஆகும், வீட்டில் எலக்ட்ரானிக்ஸ் பாழாகும், மருத்துவ செலவு வரும். அதனால் என்ன செய்யணும்னா அந்த செலவை நீங்கள் சுப செலவாக மாற்றணும். நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, தொழிலில் முதலீடு பண்ணுறது, நகை வாங்குறதுன்னு இப்படி முதலீடாக பண்ணுங்க. பணமாக வச்சுருந்தா சனி பணத்தை தங்க விட மாட்டார். மூணாவது விஷயம் குடும்பம். சனி குடும்பஸ்தானத்தை பார்க்கறதால சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வீட்டில் சலசலப்பு வரும். ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி ஆகி ஒரு வருஷம் ஆகுது. இதனால் ஒரு வருஷமாகவே பல குடும்பங்களில் சலசலப்பு வந்திருக்கும். ஆனால் இனிமேலாவது உங்கள் மனசுக்கு கோபத்துக்கு கடிவாளம் போடுங்க. பொறுமையாக இருங்க, அதுதான் நல்லது. தேவையற்ற இடங்களில் பேசுகிறத விட அமைதியாக இருக்கிறதே சிறந்தது. தயவு செஞ்சு இந்த காலத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. சில பேருக்கு வேலை விஷயமா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழல் வரலாம். அதே மாதிரி 2ஆம் இடங்கிறது நம்ம வலது கண்ணை குறிக்கும். அதனால் கண்ணெரிச்சல், பார்வை மங்கிறது அல்லது பல்வலி வரலாம். உடம்புல சின்ன மாற்றம் தெரிஞ்சாலும் அலட்சியம் பண்ணாதீங்க, டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. அடுத்ததாக சனியோட 6ஆம் இடத்து பார்வை. சனி உங்கள் 6ஆம் இடத்தை பார்க்குறது ஒரு வகையில் நல்லது தான். உங்களை சுற்றி இருக்கிற மறைமுக எதிரிகள், பொறாமை பிடிச்சவங்க எல்லாம் காணாமல் போயிடுவாங்க. சனி 6ஆம் இடத்தை பார்க்குறதால உங்களுக்கு எதிராக சதி செஞ்சவன் தானாக வலையில் மாட்டிப்பான். நீங்கள் சும்மா இருந்தாலே போதும், சனி அவங்கள கவனிச்சுப்பார். இது வரைக்கும் உடம்புல என்ன பிரச்சனைன்னே தெரியாமல் அவதிப்பட்டவங்களுக்கு இப்போ நோய் என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். 6ஆம் இடம் என்பது வயிறு சம்பந்தப்பட்ட பகுதி. செரிமான கோளாறு, அல்சர் மாதிரி மறைஞ்சிருந்த நோய்கள் வெளியே வந்து அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்டும் கிடைக்கும். பயப்பட வேணாம், இது நோய் குணமாகக்கூடிய காலம் இது. 6ஆம் இடம் என்பது கடனை குறிக்கும். இதனால் பழைய கடனை அடைக்க வழி பிறக்கும். ஆனால் ஆசைக்கு கடன் வாங்கினீங்கன்னா அவமானப்பட வைப்பார். உழைச்ச காசு கடனை அடைக்கவே சரியாக இருக்கும். அதனால் புதுசாக மட்டும் லோன் வாங்காதீங்க. 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானத்தையும் குறிக்கும். வேலை செய்கிற இடத்துல சும்மா உட்காந்து சம்பளம் வாங்க முடியாது. சனி வேலை பளுவை கூட்டுவார். ஆனால் அந்த கடினமான உழைப்புக்கு மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பேரும் கிடைக்கும். சோம்பேறித்தனத்தை விட்டால், கடினமாக உழைச்சா ஜெயிப்பது உறுதி. சுருக்கமாக ஒரே வரியில் சொல்லணும்னா, உங்களோட எதிரிகள் தெரித்து ஓடுவாங்க, நோயும் தீரும். ஆனால் கடனை மட்டும் வாங்கினா அப்புறம் கழுத்தை நெரிக்கும். ஆனால் சனி 12ல் இருக்கிறதால கால்வலி, தூக்கமின்மை பிரச்சனையும் வரலாம். சின்னதாக உடம்புல ஏதாவது மாற்றம் தெரிஞ்சால் உடனே மருத்துவரை பாருங்கள். கடன் வாங்குறதை மட்டும் குறைச்சிக்கோங்க.
சனி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறாரு. இங்கே தான் கவனமாக இருக்கணும். 9ஆம் இடங்கிறது அப்பாவை குறிக்கும். சனி இங்கே பார்க்குறதால அப்பாவோட உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாம். முக்கியமாக அப்பா கூட தேவையில்லாத வாக்குவாதம், கருத்து வேறுபாடு வரும். பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொன்ன மாதிரின்னு அமைதியாக போகிறது தான் புத்திசாலித்தனம். ஆனால் இங்கே ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, குரு பகவானும் அதே 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. சனி கெடுக்க நினைச்சாலும் குரு அதை தடுத்து நிறுத்திடுவார். இறைவனுடைய அருள் உங்களுக்கு பூரணமாக இருக்குது. அதனால் கவலையே பட தேவையில்ல. சனி 9ஆம் இடத்தை பார்க்குறதால தொட்டதெல்லாம் தொடங்கணும்னு நினைக்காதீங்க. பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறதால ஈஸியாக கிடைக்க வேண்டிய விஷயம் கூட கொஞ்சம் இழுபறியாக தான் கிடைக்கும். லக்கு மேலே நம்பிக்கை வைக்காமல் உங்கள் ஒர்க்கு மேலே நம்பிக்கை வைங்க. உழைப்பு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். சனி 12ல இருந்து 9ஆம் இடத்தை பார்க்குறது வெளிநாடு போக துடிக்கிறவங்களுக்கு ஒரு கோல்டன் டிக்கெட்டு. விசா கிடைக்கிறது, பாஸ்போர்ட் வர்றது எல்லாம் இப்போ கைகூடும். அதே போல் ஆன்மீக சுற்றுலா மற்றும் புனித யாத்திரையும் போவீங்க. என்னதான் சனி பகவான் பாக்கியத்தை குறைச்சாலும் 9ஆம் இடம் என்பது குருவோட தனுசு வீடு. அதனால் சனி கெடுதல் பண்ண நினைச்சாலும் உங்கள் குலதெய்வம் குறுக்க நிற்கும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு பூஜை போடுங்க. தடைகள் எல்லாம் தவிடு பொடியாகும். இதை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, அப்பாவை அனுசரிங்க, ஆண்டவனை நம்புங்க, அதிர்ஷ்டத்தை விட உழைப்பை நம்புங்க, ஜெயம் நிச்சயம். அடுத்ததாக ராகு கேது பற்றி சொல்லணும்னா, 11ல் ராகு, 5ல் கேது. ஜோதிடத்தில் 11ஆம் இடத்து ராகு என்பது பொன் முட்டையிடும் வாத்து மாதிரி. சனி எவ்வளோ சோதனையை கொடுத்தாலும் திடீர் பண வரவை இந்த ராகு கொடுப்பாரு. ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு அல்லது எதிர்பாராத வழியில் கண்டிப்பாக பணம் வரும். ஆனால் பேராசை மட்டும் படக்கூடாது. மேஷராசிக்கு 5ஆம் இடமான சிம்மத்தில் கேது பகவான் அமர்வது புத்திர தோஷம் மற்றும் புத்தி தடுமாற்றத்தையும் தரக்கூடிய அமைப்பு இது. ஆனால் இதில் ஒரு சூட்சமமும் இருக்குது. 5ஆம் இடம் குழந்தை பாக்கியம். இங்கே கேது இருக்கிறதால கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏற்கனவே குழந்தை இருக்கிறவங்க அவங்க படிப்பு பிடிவாதம்னு எதையாவது நினச்சி கவலைப்பட வைப்பார். அவங்க போக்கிலேயே போய் திருத்துங்க, அதட்டி வளர்க்காதீங்க. அதே போல் 5ஆம் இடம் என்பது காதலை குறிக்கும். லவ் பண்ணுறவங்களாம் நீங்கள் அப்போ உஷாராக இருக்கணும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய சண்டை வரும். பிரேக்கப் ஆகாமல் பார்த்துக்கோங்க. புதுசாக காதல் வலையில் விழுறதுக்கு இது சரியான நேரம் இல்லை. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மேலும் 5ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டம் அண்டு ஸ்பெக்குலேஷனையும் குறிக்கும். கேது பகவான் ஒரு மாயாவி. ஆரம்பத்தில் லாபம் காட்டுற மாதிரி காட்டி மொத்தமாக சுருட்டிடுவார். ஷேர் மார்க்கெட்டு, ரேஸு, லாட்ரின்னு பேராசைப்பட்டீங்கன்னா போட்ட காசு மொத்தமாக காலி ஆகிடும். ஸோ முதலீடு செய்கிறப்போ 10 தடவை யோசிங்க, நிதானமாக செயல்படுங்க. என்னடா இது நல்லா தானே இருந்தோன்னு நினைக்க வைப்பார்.
தெளிவாகவே ஒரு முடிவு எடுக்க முடியாது. அடிக்கடி ஞாபக மறதி வரும். முக்கியமான டாக்குமெண்ட்ஸு, சாவி இதெல்லாம் எங்கே வச்சோன்னு தேடி தேடி அலைய வைப்பார். மனசில் தேவையில்லாத குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கும். கேது ஒரு ஞானகாரகன். அதனால் உலக விஷயத்தில் குழப்பற கேது ஆன்மீகத்தில் உங்களை உச்சாணி கொம்பில் வைப்பார். உங்களுக்கு உள்ளுணர்வு பயங்கரமாக வேலை செய்யும். ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னா முன்கூட்டியே உங்கள் மனசுக்கு தெரிஞ்சிடும். குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமே. குரு பகவான் 3ல இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைகள் தீரும். நண்பர்கள் மற்றும் பார்ட்னர்ஷிப் மூலமாக உதவிகள் கிடைக்கும். சரி, இந்த சவால்களெல்லாம் சமாளித்து வாழ்க்கையில் ஜெயிக்க என்ன பரிகாரம் பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள், ரெண்டே விஷயந்தான். பொய் மட்டும் சொல்லிடாதீங்க. சனிக்கு பொய்னா ஆகாது. வாக்கு கொடுத்தா உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு ரோட்டோரமாக இருக்கிறவங்களுக்கோ இல்லை துப்புரவு தொழிலாளிகளுக்கோ அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கோ உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. சாப்பாடு வாங்கி கொடுங்க. குறிப்பாக தயிர் சாதம் வாங்கி கொடுங்க. சனி பகவான் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவுறீங்களான்னு தான் பார்ப்பார். பிறருக்கு உதவிகள் செய்ய செய்ய உங்களோட துன்ப கர்மா தானே விலகிடும். இதை விட சிறந்த பரிகாரம் இந்த உலகத்திலேயே கிடையாது. அதனால் இதை மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள். சனி பகவான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். கண்டிப்பாக உங்களை மேலே ஏற்றி விடுவார். நல்லது செய்து நடுவழியே போனாலும் பொல்லாதது எதிரில் வந்தால் வந்த வழியே திரும்பி போயிடும். இதை மனசில் ஆழமாக வச்சுக்கோங்க. தைரியமாக இருங்க. கடைசியாக மேஷராசி நண்பர்களே, 12ல் சனி வந்துட்டாருன்னு முடங்கி கிடக்காதீங்க. குருவும் ராகுவும் உங்களுக்கு துணையாக இருக்காங்க. இது அலைச்சல் மிகுந்த காலம்தான். ஆனால் அந்த அலைச்சல் உங்களை ஒரு உயர்ந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கும். நேர்மையாக இருங்க, கடினமாக உழைங்க, வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் மேஷ ராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Astro Mithran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.